ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. நித்திய சிரஞ்சீவியான அனுமன் இன்றும் நம்மோடு சூட்சும வடிவில் வாழும் தெய்வமாவார். இவரை மனமுருகி வேண்டினாலும் ராம ஜெயம் உச்சரித்தாலும் அந்த இடத்தில் தோன்றி அருள் புரியக்கூடியவர். வெற்றி மற்றும் வீரத்தின் அடையாளமாக விளங்கக்கூடிய தெய்வம் அனுமன். சனி பிடிக்காத தெய்வம் என்பதால் அனுமனை வணங்கினால் சனியின் கேடு பலன்களிலிருந்து தப்பிக்கலாம். தீய சக்திகள் நம்மை நெருங்காது. அனுமனை வழிபடாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. பலர் இவரின் தீவிர பக்தர்களாக இருந்து வருகின்றனர். பிரிந்திருந்த ராமரையும் சீதையும் ஒன்று சேர்த்து வைத்ததுடன் ராமர் போரில் வெற்றி பெற்று சீதையை மீட்க முக்கிய பங்கு ஆற்றியவரும் இருந்தவர் அனுமன். இதனால் அவரை வழிபட்டால் பக்தர்களின் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நமக்கு வெற்றிகள் குவியும் என்பது நம்பிக்கை. தீவிர ராம பக்தரான ஆஞ்சநேயர் ராமரின் வாயாலேயே சிரஞ்சீவி வரம் பெற்றவர். பக்தி, வீரம், பேச்சுத்திறன், சேவை ஆகியவற்றிற்கு உதாரணமாக சொல்லப்படும் வீர ஆஞ்சநேயர். அவரை வழிபடுபவர்களுக்கு எந்த துன்பமும் ஏற்படாது என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அனுமனை மனதில் நினைத்து வழிபடுபவர்களுக்கு எப்படிப்பட்ட இக்கட்டான சூழலிலும் அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். அனுமனை வழிபடுபவர்கள் ஆரோக்கிய பலத்துடன் வாழ்வதுடன் இறுதி காலத்தில் ராமரின் அருளால் முக்தி அடைவார்கள் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அனுமனை வழிபடுவதால் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். ஆஞ்சநேயர் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம் என்பதால் அவரை வழிபட அனைத்து நாட்களும் ஏற்ற தினங்களாகும். இருந்தாலும் செவ்வாய், வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் அனுமனை வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். இந்த கிழமைகளில் அனுமன் கோவிலுக்கு சென்று வெற்றிலை மாலை, துளசி மாலை சாற்றி வெண்ணெய் நெய்வேத்தியம் செய்து தீபமேற்றி அனுமன் காயத்ரி மந்திரங்களை துதித்து வழிபட வேண்டும். இப்படி தொடர்ந்து வழிபட்டு வந்தால் ஆஞ்சநேயர் சிறப்பான பல நற்மாற்றங்களை ஏற்படுத்துவார். ஆஞ்சநேயரை வழிபட சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் ஐம் ஹ்ரீம் ஹனுமதே ராமதூதாய லங்கா வித்வம்சனாய அஞ்சனா கர்ப்ப சம்பூதாய சாகினி டாகினி வித்வம்சனாய கிரகிய பூபூகாரிணே விபீஷணாய ஹனுமத் தேவாய ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹராம் ஹரீம் ஹரும் பட் ஸ்வாஹா.
பொருள்: செய்வதற்கரிய செயல்களை செய்யும் என் சுவாமியே, உன்னால் முடியாதது எதுவும் கிடையாது. ஸ்ரீராமதூதரும் கருணை கடலும் ஆகிய ஆஞ்சநேயரே, என் பிரார்த்தனையை நிறைவேற்றிட அருள் புரிய வேண்டும். உண்மையான பக்தியுடன் இந்த மந்திரத்தை தினமும் கூறி வர வேண்டும். இந்த மந்திரத்தை கூறி நமது வேண்டுதல் அல்லது பிரார்த்தனையை முன்வைக்கும் போது நாம் எதிர்பார்த்த முடிவை அடைய முடியும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.